மகா சன்னிதானவருடைய ஆக்கியப்படி ஒவ்வொரு சோமவாரமும் சிறப்பாக நடந்துட்டுருக்கு. ரெண்டாவது சோமவார பிரசாதம் அங்கே வர முடியாத சேவாரிகளுக்காக இங்கே வந்து எல்லோரும் கொடுக்குற சொல்லி உத்தராயி ஒவ்வொரு வருஷமும் காலகாலமாக நடக்கக்கூடிய ஒரு வழிபாடு இது. எல்லாருக்குமே ஸ்தல புராணம் தெரியும், எல்லாரும் அந்த கோயிலுக்கு வந்தவ தான். இருந்தாலும் என்னால் முடிஞ்ச வரையும் சில வார்த்தை சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி அந்த அமிர்தகடேஸ்வருடைய அஷ்டாங்கம் வார்த்தை ஸ்லோகங்கள் சொல்லி ஆரம்பிப்போம். ஓம் கம் கணபதயே நம.
ஓம்
கரஸ்தகதலே சூதே படசேஸ்தமோதகம் பாலசூரிய பிரம்மந்தே தேவம் பாலகண மகாகணபதயே நம.
பாலசூரியபிரபம் வந்தே தேவம் பாலகணாதிபம்
நமோ சோரகணாதீசம் வாந்திநாத பிரதாயகம் வந்தாருஜ வந்தாரம்
வந்தே சோரகணாதீசம் வாஞ்சிதார்த்தப்பிரதாயகம் வந்தாருஜனமந்தாரம் மாயூரவனவாசினம். ஓம் ஸ்ரீ சோரமகாகணபதயே நமः.
நமோ நமஸ்தே ஜெகதீஸ்வராய காருண்யரூபாய கிருபாகராய அபார சம்பார நிவாகராய ஸ்ரீ சுதாகணேசாய நமஸ்திவாய.
நமோ நமஸ்தே ஜெகதீஸ்வராய காருண்யரூபாய கிருபாகராய அபார சம்ஹார நிவாரகாய ஸ்ரீ சுதாகணேசாய நம சிவாய.
கஜேந்திர சர்மாம் வரதாரிணே ச கங்காதராய விக்ரமாய கபஸ்துமானம் துர்ச்சாண சுச்சுஷே ஸ்ரீ சுதாகணேசாய நமஸ்திவாய.
கஜேந்திர சர்மாம் பரதாரிணே ச கங்காதராயாமித விக்கிரகாய கபஸ்திமாலீந்து விஷாணச்சக்ஷுஷே ஸ்ரீ சுதாகணேசாய நம சிவாய. அஜேஜதாபார்த்தி ஹராய சூரிணே வரேண்யரூபாய வரப்பிரதாய குணத்ரஜர்வர்ஜித விக்கிரகாய ஸ்ரீ சுதாகணேசாய நம சிவாய.
ஹரராய சூரணி வரண்யரூபாய வரப்பிரத குணத்ரயர் வர்ஜித விக்கிரகாய ஸ்ரீ சுதாகணேசாய நமஸ்திவாய.
திக்தேசகாலாதி விவர்ஜிதாய திகம்பராயாம்பிகயாயுதாய தீனானுகம்பாஹர விக்கிரகாய ஸ்ரீ சுதாகணேசாய நம சிவாய.
திகம்பராய அம்பிகாயுதாய தீனானுகம்பாகர விக்கிரகாய ஸ்ரீ சுதாகணேசாய நமஸ்திவாய.
வேதாந்த வேத்யாய விரூபசக்ஷுஷே व्योमाम्बराय प्रतिमानवर्ष्मणे காலஸ்ய காலாய கபாலபாணயே ஸ்ரீ சுதாகணேசாய நம சிவாய.
விரூபஷ்ட வியாமாம்பராய மருதுவ காலஸ்ய காலாய கபாலபாடவே ஸ்ரீ சுதாகணேசாய நமஸ்திவாய.
பக்தார்த்திஹந்திரேஷ பஜாபஹாய பவாப்திபோதாய பவாய சம்பவே கல்யாணரூபாய கலாதராய ஸ்ரீ சுதாகணேசாய நம சிவாய.
சபயாவகாய பவாத்யபோதாய பவாய சம்பவே கல்யாணரூபாய கலாதராய ஸ்ரீ சுதாகணேசாய நமஸ்திவாய.
ஏனாங்கசூடாய தடாகலாபினே ஏனாச்சினாச்சாதனசுந்தராய பக்தாபராதான் க்ஷமதே தினே தினே ஸ்ரீ சுதாகணேசாய நம சிவாய.
ஈனாதிநாத்தார சுந்தராய பக்தானாம் ஸ்ரீ சுதாகணேசாய நமஸ்திவாய.
பீயூஷலிங்காய விருஷாதிபாய வீராட்டஹாசாய
வீரட்டஹாசாய சுரேஸ்வராய ஸ்ரீ அபிராமிநாதாய மிருத்யுஞ்சயாய ஸ்ரீ சுதாகடேசாய நம சிவ.
श्री अभिरामिनाथाय मृत्युञ्जयाय सुधाघटेशाय नमः शिवाय।
ஓம் நமஸ்தேஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்ப திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ் சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நம.
महादेवाय त्र्यम्बकाय त्रिपुरान्तकाय त्रिकालाग्निकालाय कालाग्निरुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवाय नमः।
ஓம். கணபதி பேர் கள்ள விநாயகர், சோர கணபதினு பேர். எதுக்கு அந்த விநாயகருக்கு அந்த பேர் வந்துனாக்க, தேவாக்கள்லாம் அமிர்தமானம் கடையும் பொழுது கணபதியை பிரார்த்தனை பண்ணாதனால அமிர்த கலசையை யாருக்கு தெரியாம மறைச்சி வச்சுட்றாராம். இவ்வளோ சிரமப்பட்டு அமிர்த கலசம் காணாம போயிடுத்து. எல்லாருமே மகாவிஷ்ணு முறையிடுறா. மகாவிஷ்ணு ஆசிரியரில் கணபதியை முதல்ல பிரார்த்தனை பண்ணுங்க சொல்ல எல்லா தேவாக்களும் மகாகணி பிரார்த்தனை பண்ணிதாகவும் அமிர்த கலச சித்தியாச்சாவும் இந்த சலபுராணம். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் கணபதி உத்தரவு வேணும் அப்படி எடுத்துக்கிட்டா விநாயகர். எல்லா கோயிலும் பார்க்கலாம், கணபதி வாசலில் இருப்பார். இந்த கோயில் பிரகாரத்தை ஒடிஞ்சுட்டு இருக்கார். சோர கணபதி அப்படின்னு பேர். அமிர்த கலசத்தை யாருக்கு தெரியாமல் மறைச்சி வச்சுடுறார். அப்புறம் தான் தேவாக்கெல்லாம் பிரார்த்தனை பண்ண பிறகு அமிர்த கலசம் கிடச்சிது. அமிர்த கலசத்தை என்ன பண்ணுறாருன்னா மகாவிஷ்ணு கையில் கொடுக்குறார். அந்த அமிர்த கலசமானது மகாவிஷ்ணு கைப்பட்ட உடனே உறைஞ்சிப்படுது. அமிர்தம் கடம் ஈஸ்வரன். அமிர்தம் என்ன? சுதா கடை சுதம். அமிர்த கலசத்தை மகாவிஷ்ணு கைப்பட்ட உடனே சுயம்பு மூர்த்தி ஆயிடுது. சுயம்பு, இந்த சுவாமி திருக்கடை சுவாமி பேர் சுயம்பு. இது சிற்பியால் சேர்க்கப்பட்டதில்லை, சுயமூர்த்தி. மகாவிஷ்ணுடைய கைப்பட்ட உடனே சுயம்பு ஆயிடுது. சக்தி இல்லைனா சிவனுக்கு ஒரு உற்சாகம் இல்லை. அதனால தான் மகாவிஷ்ணு தங்கையை கூப்பிட்ற அபிராமியை ஆபரணத்தை வச்சு பிரார்த்தனை பண்ணும்போது சக்தி அபிராமி என்றால் அதான் அபிராம அம்பிகாதுவே அமிர்தகடேஸ்வரர். இதான் அந்த கோயில் தாத்பரியம். அது மூர்த்தியுடைய எப்படி தோன்றினாருங்கிற ஒரு கதை. அடுத்தபடியாக
யஸ்மாத் பரம் சமுத்பன்னம் சராச்சரமிதம் ஜகத் இதம் நமோ மகேஷாக தஸ்மை காருண்யமூர்த்தகே. யா தேசிகாங்கஸ்தித விஸ்வநாத வியாபாரஹஸ்தாக்னி விபக்தரூபா சினந்தி பாசான் அகிலான் பசூனாம் தாம் சக்திமாத்யாம் சரணம் விரஜாமி. பாசான் விமோச்ய கிருபயா நிகிலானநாதீன் யோ மாம் ஷரீர நிதனே பரமுக்தி பாஜம் சக்ரே சமஸ்த சிவசாஸ்திர விபோத ஹேதும் நித்யம் தமேவ குருநாதமஹம் பிரபத்யே. குருநாதரை நமஸ்கரித்து திருக்கைலாய பரம்பரை தருமையாதீன 27வது குரு மகா சன்னிதானம் நமஸ்கரித்து அவையில் உள்ள அனைத்து பெரியோர்களையும் நமஸ்கரித்து கொடுக்கப்பட்ட 10 நிமிடத்திலே முடிந்தவரை திருக்கடையூர் மூர்த்தியின் சிறப்பு என்கின்ற தலைப்பில் பேச முயல்கிறேன்.
கடபுரி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சுவாமி மகாவிஷ்ணு அமிர்தபானத்தை எடுத்துன்னு வந்த கலசத்தை அந்த இடத்துல வச்சவர், வழிபட்டார். நான் முன்னாடியே இப்போ சொன்னார். கடபுரியாக இருக்கிறது விசேஷமாக இருக்கிறதுக்கு காரணம் திருக்கடையூர்னு கடையூர்னு மாறிடுறது. அது திருக்கடையூர் என்கின்ற நாமத்தை பெறுவதற்கு காரணமே அங்கே சுவாமியை வழிபடுறதுனால தான். வில்வ வனம் அப்படிங்கிறது இருக்குது. வில்வ வனம்ங்கிறது க்ஷேத்திரமாக மாறுறது எப்படி அப்படின்னா அங்கே சுவாமியை வழிபடுறதுனால தான். இல்லைன்னா அது வெறும் வனமாக தான் இருக்கும். அதனால் திருக்கடையூர், இப்போ இந்த தலைப்பில் திருக்கடையூர் மூர்த்தியின் சிறப்பு அப்படி ரெண்டாக பிரிச்சுப்போம். திருக்கடையூர் என்கின்ற வருவதற்கு காரணம் பெருமானை அந்த இடத்துல வழிபடுறதுனால தான் திரு என்கின்ற அடைமொழியோடு கடையூர் என்கின்ற க்ஷேத்திரத்தை சிறப்பாக சொல்கிறோம். கடபுரிய இறைவன் இருக்கிறதுனால அந்த க்ஷேத்திரத்தை விசேஷமாக சொல்கிறோம். அதே போன்று வில்வவனநாதர் என்று சொல்றதுனால தான், சுவாமி ஆராதிக்கிறதுனால தான் அந்த வில்வ வனம்ங்கிறது க்ஷேத்திரமாகவும் பார்க்கப்படுறது. வெறும் வனமாக இல்லை, வில்வ வனம் மட்டும் இல்லை, அங்கே பெருமான் இருக்காரார், அங்கே வழிபடுறோம் அப்படிங்கிறதுனால தான் அங்கே சிறப்பு. அடுத்து மூர்த்தியின் சிறப்பு. பெருமானை பற்றி சொல்லணும்னா யாராலையும் பூர்த்தியாக சொல்ல முடியாது. எல்லாரும் அவர்களுக்கு குருநாதர் எந்த அளவுக்கு சொன்னார்களோ, இறைவன் எந்த அளவுக்கு அந்த ஆத்மாவுக்கு பக்குவம் கொடுத்துருக்கிறாரோ அந்த அளவுக்கு தான் முயற்சி பண்ணுவோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தான் சுவாமி கிட்ட போக முடியும். ஏன்னா அவருடைய திருவிளையாடல் எண்ணில் அடங்காதவை. ஞான பிள்ளைக்கும் பால் கொடுத்தவர், தவிக்கின்ற பன்றிக்கும் பால் கொடுத்தவர், புலியை கொண்டு மானுக்கும் பால் கொடுத்தவர், உபமன்யு முனிவருக்கும் பால் கொடுத்தவர். அப்பேற்பட்ட பெருமான் இங்கே ஒரு ரெண்டு சிறப்பாக முக்கியமாக சொல்லப்படுறது. பெருமானு பிரம்மாவிற்கு ஞானோபதேசம் செய்த திருத்தலம், பக்தனுக்காக காலனை காலால் தண்டித்த திருத்தலம். பிரம்ம ஞானம் அப்படிங்கிறது சிறப்பாக வேதங்களிலே சொல்லப்பட்டிருக்கு. பிரம்ம சப்தம்ங்கிறது எல்லாத்தையும் சொல்லும், பிரம்மங்கிறது உலகத்தையும் சொல்லும், பிரம்மாவையும் சொல்லும், வேதத்தையும் சொல்லும். இப்படி அநேக பொருள்கள் சொன்னாலும் பிரம்மங்கிறது சிவபெருமான் தான். சிவசக்தியாத்மகம் பிரம்ம பரமாத்மேதி நிச்சிதம் என்று ஸ்காந்த புராணத்தில் இருக்கு. அப்ப அந்த பரபிரம்மமாக இருக்கக்கூடிய சிவபெருமானை தெரிந்து கொள்வதுதான் ஞானம். பிரம்மாவுக்கு வேதங்கள்லாம் படிச்சிருக்கார், வேதங்களை நித்தியம் சொல்லக்கூடியவர் தான். அவருக்கு என்ன தெரியலன்னு அவரை சிறைப்பிடித்தாங்க அப்படின்னா பிரணவத்தின் பொருள் தெரியலை. பிரணவம்ங்கிறது என்ன அப்படின்னா ஓம்ங்கிறது பிரணவம். அது எப்படி இருக்கு? அகார உகார மகார அர்த்தமாத்ரா என்கின்ற ஒலிகள் கூடியவாறு இருக்கு.
இந்த பிரணவத்தினுடைய பொருள் அப்படிங்கிறது தெரியாதனால அவரை சிறை பிடிச்சிருக்காங்க. இப்போ அகார உகாரம் அளவுலாம் ரொம்ப நேரம் ஆகும், நான் மேலோட்டமாக சொல்கிறேன். ஞானம்ங்கிறது இறைவன் கொடுக்கறது தான். ஓம்ங்கிறது என்ன அப்படிங்கிறப்ப சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீது அருள் செய்த குருநாதா என்று குருநாதரை ஏகவச்சனத்திலையும் சிவனார்னு பெருமானை பன்மையில் சொல்றார். ஏன் இப்படி சொல்றாருன்னா, கேட்கிறவர் இங்க வந்து சாதாரண ஆள் கிடையாது, சொல்றவரும் சாதாரண ஆள் கிடையாது. ஆனா கேட்கிறவர் மாதிரி நடிக்கிறார் இங்க பெருமான். அவர் சொல்லி இவர் கேட்கணும்னு ஆசைப்படுறார் பெருமான். அதனால தெரியாத விஷயம் சொன்னா நமக்கு என்ன பண்ணுவோம், அதுல ஒரு விகல்பம் ஏற்படும், நமக்கு என்னென்ன ஒரு சந்தேகம் ஏற்படும். ஆனா சுவாமிக்கு நன்னா தெரியும். அதனால அது கேட்கும்பொழுது சந்தோஷம் அடைகிறார். சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம். உபதேசங்கிறது ஒரு வாட்டி தான் சொல்லணும், வலது காதில் தான் சொல்லணும், ஆகமங்கள்லாம் சொல்றது. ஆனா இங்க உபதேச மந்திரம் இரு செவி மீது அருள் செய்த குருநாதா அப்படின்னு சொல்றார். என்ன அப்படி சொல்லியிருப்பார் பிரணவத்தின் பொருள்னா அப்படிங்கிறப்ப இன்னொரு பதிகத்தில் அழகா சொல்றார் இந்த அருணகிரிநாதர். திருச்சிற்றம்பலத்தை செவிக்குப்பன் புறச்சப்பும் பெருமாளே அப்படின்றார். பகவான் நீர்தான் பிரணவத்தின் பொருள் அப்படின்றார். அழகா சொல்றியே, நீ அழகா சொல்றியேன்னு முருகப்பெருமான் சொல்றதை கேட்டோன்னே இந்த காதுலேருந்து இந்த காதுக்கு மாத்தின்ட்டாராம். ஏன் இந்த காதுக்கு மாத்தின்ட்டார்? இரு செவி மீது அருள் செய்த குருநாதா. இந்த பக்கம் யார் இருக்கா? அம்பாள் இருக்கா. நீ கரெக்டாக சொல்ற, நான் சொன்னா நம்ப மாட்டா, நீ சொன்னா நம்புவா அம்மா, உன்னுடைய அம்மா அப்படிங்கிறதுக்காக இந்த பக்கம் மாத்தின்டா அப்படின்னு வாரியார் சுவாமிகள் அழகா இதை சொல்லுவார். இந்த பிரணவம்ங்கிறது எதனால சிறப்பு அப்படின்னா, பெருமான் தான் பிரணவம், குருநாதர் தான் நமக்கு வழிகாட்டணும். பிரணவத்தினுடைய சிறப்பை பற்றி சொல்லும் பொழுது ஆகமத்தில் புதுசு புதுசான வழிகளை, இறைவனை அடையிறதுக்கான வழிகளை உண்டாக்குமா. இப்போ இங்கேருந்து நம்ம ஒரு இடத்துக்கு வரணும்னா ஒரு வழி தான் இருக்கும், இல்லை இன்னும் 2-4 வழி இருக்கலாம். இப்போ அதிகபட்சமாக இருக்கிறது 8 திக்கு வச்சுக்கலாம், அப்புறம் மேலே கீழே வச்சுட்டோம்னா ஒரு 10 வச்சுக்கலாம். ஆனால் இன்னும் பல வழிகளை உண்டாக்கக்கூடிய வல்லமை கொண்டது எதுனா பிரணவம் தான். சிவபெருமானுக்காகவே இருக்கக்கூடிய மந்திரம் அந்த பிரணவம். பிரயத பிரணவோம்காரம் பிரணவம் புருஷோத்தமம் ஓம்காரம் பிரணவாத்மானம் தன்மே மன சிவசங்கல்பமஸ்தோ. அந்த ஓம்ங்கிறது ஒரு வடிவமாக எடுத்துன்றதுன்னா அது என்ன வடிவம் கொண்டனா அது சிவபெருமான் தான் அப்படின்னு சொல்லிட்டு உபபிராமணமாகிய வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல பிரம்மாக்கு ஞானோபதேசம்னா நான் யாருங்கிறது சுவாமி சொல்றார். ஞானம்ங்கிறது மட்டும் சுவாமி சொன்னாதான் நடக்கும். நம்மளால் இப்போ நான் பேசுறதுனால ஒன்று ஞானம் கிடச்சிருமான்னா கண்டிப்பாக முடியாது. இறைவன் திருவருள் இருந்தால் மட்டும்தான் ஞானமானது கிடைக்கும், அதில் சந்தேகமே இல்லை.
அப்படி இறைவன் வந்து பல பல விஷயங்கள் பல பலவாறு எப்படி வேணாலும் செய்வார். அவருக்கு வந்து சட்டத்திட்டங்கள்லாம் அவருக்கு கிடையாது. என்ன வேணாலும் செய்யலாம் அவர் நினச்சா. கர்த்தும் அகர்த்தும் அந்யதா கர்த்தும் சமர்த்தா ஈஸ்வரஹா அப்படின்னு வாக்கியம். செய்யறது, செயல் செய்யறது. அகர்த்தும் செய்யாமல் இருத்தல், செய்யாமே இருக்கிறது. அந்யதா கர்த்தும் வேறு மாதிரி செய்யறது, எல்லாம் பரமேஸ்வரனால முடியும். செய்யறதுன்னா இப்போ சேரை நவுத்தி போடுறதுன்னா நானும் செய்யலாமே, நீங்களும் செய்யலாம். ஆனால் எல்லாரும் செய்ய முடியாததை செய்யறது. காம தகனம் பண்றாரு, உடல் எரிஞ்சிடுறது, உயிர் அங்கேயே தான் இருக்கு. ரதிக்கு மட்டும் தெரியவான்னு அனுகிரகம் பண்றார். இது யாராலையும் செய்ய முடியாததை சுவாமி செய்கிறார். அகர்த்தும் எல்லாரும் நம்ம தேவர்கள்லாம் வந்து அமிர்தபானம் பண்ணாதான் வந்து நீண்ட ஆயுளோடு இருக்க முடியும் நம்ம அப்படின்னு நினச்சோன்னா, அதை இவர் என்ன பண்றாரு, அதை வேண்டாம்ங்கிறார். அமிர்தபானம் சுவாமி பண்ணல, அமிர்தபானத்துக்கு பதிலாக வேற மாதிரி பண்ணார். என்ன பண்ணார்? விஷத்தை சாப்பிட்டார். அப்படி அந்யதா கர்த்தும் வேற மாதிரி செய்யக்கூடியதும் பரமேஸ்வரர் தான். பரமேஸ்வரருடைய பெருமைகள் எண்ணில் அடங்காதவை. பரமேஸ்வருடைய ஒரு சின்ன ஒரு நேரத்தில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தான் சொல்லியிருக்கோம். பிழைகள் ஏதாவது இருந்தால் பெரியவாலாம் மன்னிச்சுக்கணும். வாய்ப்பு கொடுத்த அனைத்து பெரியோர்களுக்கும் மகா சன்னிதானத்துக்கும் மீண்டும் நமஸ்காரத்தையும் தெரிவித்துக் கொண்டு மேற்படி சிற்றுரையை குழந்தை சொல்வார்.
சிறப்பு விருந்தாளி அழைச்சிட்டு வந்தேன். அவர் சமஸ்கிருத காலேஜ் படித்தவர். இன்னும் கொஞ்சம் நல்ல விளக்கமாக சொல்லுவாங்க தான் அழைச்சிட்டு வந்தேன். என் கெஸ்ட்டாக அழைச்சிட்டு வந்தேன். இப்போ என்னுடைய பையன் ரெண்டு பேர் பேச போகிறான். இப்போ வாய்ப்பு வர தம்பி.
ॐ लम्बोदरं श्यामनिभं गणेशं कुटारमक्षस्रजमुद्भगाभ्यां सलड्डुगं दन्तमतः कराभ्यां वामेदराभ्यां च ददानमीटे। ॐ श्रीमहागणपतये नमः। ॐ श्रीकान्तद्रुहिणोपमन्युतपनस्कन्देन्द्रनन्द्यादयः प्राचीना गुरवोऽपि यस्य करुणा लेसाद्गता गौरवं तं सर्वादिगुरुं मनोज्ञवपुषं मन्दस्मितालङ्कृतं चिन्मुद्राङ्गितमुद्रपाणिनलिनं चित्ते शिवं कुर्महे। ॐ श्रीगुरुभ्यो नमः। नमो नमस्ते जगदीश्वराय कारुण्यरूपाय कृपाकराय अपारसंसारनिवारकाय श्रीसुधागणेशाय नमः शिवाय।
பெருமானை பிராப்தி கொண்டு காலசம்ஹாரமூர்த்தி. காலசம்ஹாரமூர்த்தினா என்ன? மிருத்யுஞ்சயர். மிருத்யுன்றால் யமன், ஜெயம் என்றால் வெற்றி. யமனை வென்று சம்ஹாரம் செய்ததால் மிருத்யுஞ்சயர் என்று பெயர் வந்தது. தமிழில் காலசம்ஹாரமூர்த்தி என்று சொல்லுவா. ஏன் யமனை சம்ஹாரம் செய்கிறான்னு பார்த்தோன்னா, மிருகண்டி முனிவருக்கு பல வருடமாக குழந்தை பிரார்த்தனை இல்லை. அதனால் சுவாமியை நோக்கி தவம் செய்கிறார். அந்த தவத்தின் பலமால் சுவாமி மிருகண்டி முனிவரை அருள் செய்து 2 வரம் தருகிறார். உனக்கு 16 வயது உள்ள ஞான குழந்தை வேணுமா, இல்லை 100 வயது உள்ள முட்டாள் குழந்தை வேணுமா என்று கேட்கிறார். அப்பொழுது மிருகண்டு முனிவர் 16 வயது உள்ள ஞான குழந்தை வேண்டும் என்று வரம் கேட்கிறார். அதே போல் சுவாமி 16 வயதும் உள்ள 16 ஆயுசு உள்ள குழந்தையை கொடுக்கிறா. அவருக்கு மார்க்கண்டேயர் என்று பெயரை சொல்கிறார். அந்த மார்க்கண்டேயருக்கு 16 வயசு வருது. அப்பொழுது மார்க்கண்டேயர் நான் இப்போ இறக்க போகிறேன் என்று தெரிஞ்சு போய் சுவாமி திருக்கடையூரில் உள்ள அமிர்தகடேஸ்வரர் பூஜை செய்கிறார். பூஜை செய்யும் பொழுது யமதர்மராஜர் அவரது பாசக்கயிறை வீசுகிறார். அப்பொழுது மார்க்கண்டேயர் மேலேயும் சுவாமி மேலேயும் அந்த பாசக்கயிறு படுது. அதனால் சுவாமி கோவப்பட்டு அந்த லிங்கத்திலிருந்து வெளியே வந்து யமதர்மராஜர் தனது காலால் உதத்து சமாரம் செய்கிறார். அப்பொழுது மார்க்கண்டேயருக்கு என்றும் 16 என்ற வரத்தை கொடுத்து மார்க்கண்டேயரை யமனிடமிருந்து காப்பாற்றுகிறார். அப்பொழுது யமன் இறந்த பிறகு பூமியின் பாரமானது மிக பிறந்தது. பிறப்பு அதிகமாகவும் இறப்பு கம்மியாகவும் இருப்பதால் பூமாதேவியால் இந்த பூமியின் பாரத்தை தாங்காமல் சுவாமியிடம் பிரார்த்திக்கிறார். சுவாமி, என்னால் இந்த பூமியின் பாரத்தை தாங்க முடியவில்லை, சாமி யமதர்மராஜருக்கு மீண்டும் உயிர் தர வேண்டும் கேட்கிறார். அதே போல் யமதர்மராஜருக்கு சுவாமி மீண்டும் உயிர் தருகிறார். பூமாதேவி பிரார்த்தனால் சாமிக்கு சன்னதி எதிர்த்தாப்பிலே சுவாமிக்கு யமதர்மராஜருக்கு உயிர் தருகிறார், அனுகிரகம் தராள். அதனால் சுவாமியிடம் மார்க்கண்டேயர் எப்பயும் பக்தியோடு என்றும் 16ஆக இருக்கிறார். இதே போல் சம்ஹாரமூர்த்தி
எல்லாரும் ஆயுசோடு இருக்கணும்.
எல்லாரும் ஆயுஷோடு இருக்கணும்னு சொல்லிட்டு சம்ஹாரமூர்த்தியை வேண்டியிருந்தால் இதே போல் அடுத்ததாக அபிராமி என்ற அபிராமி பட்டரின் கதையை சொல்லுகிறார்.
ஓம் தேவிம் வாஜிமஜந்த தேவா
தாம் விஸ்வரூபா பசவோ மதந்தே சானோ மந்திரே சமூர்ஜந்துஹானா தேனுர்வாகஸ்மானுபதுஷ்டுதைத்து.
नमस्ते ललिते देवी श्रीमत्सिंहासनेश्वरी भक्तानां इष्टते मातः अभिरामि नमोऽस्तु ते। चन्द्रोदयं कृतवती ताडङ्गेन महेश्वरी आयुर्देहि जगन्मातः अभिरामि नमोऽस्तु ते।
ஸ்ரீ அபிராமி நமோஸ்துதே.
सुधागणेश श्रीकान्ते शरणागतवत्सले आरोग्यं देहि मे नित्यम् अभिरामि नमोऽस्तु ते।
நித்யம் ஸ்ரீ கல்யாணி
कल्याणी मङ्गलं देहि जगन्मङ्गलकारिणि ऐश्वर्यं देहि मे नित्यम् अभिरामि नमोऽस्तु ते।
ஸ்ரீ அபிராமி
चन्द्रमण्डलमध्यस्थे महात्रिपुरसुन्दरी श्रीचक्रराजनिलये श्री अभिरामि नमोऽस्तु ते।
ஸ்ரீ அபிராமி
राजीवलोचने पूर्णे पूर्णचन्द्रविदायिनि सौभाग्यं देहि मे नित्यं श्री अभिरामि।
ஸ்ரீ அபிராமி நமோஸ்துதே. கணேச
गणेशस्कन्दजननी वेदरूपे गणेश्वरी
தேவரூபதேசேஸ்வரே வித்யாம் ச தேஹி மே கீர்த்திம் ஸ்ரீ அபிராமி நமோஸ்துதே. சுவாசினி பிரியே மாதः சௌமங்கல்ய விவர்தினி மாங்கல்யம் தேஹி மே நித்யம் ஸ்ரீ அபிராமி நமோஸ்துதே. மார்க்கண்டேய மகாபக்த சுப்பிரமணிய சூஜிதே ஸ்ரீராஜேஸ்வரி ஸ்ரீ அபிராமி நமோஸ்துதே.
राजराजेश्वरी त्वं हि अभिरामि
சாந்திம் குரு கல்யாணி மம பூஜா கிரகே சுபே பிம்பே தீட்சே ததா புஷ்பே ஹரித்ரா குங்குமே மம ஸ்ரீராம்.
सान्निध्यं कुरु बिम्बे दीपे तथा पुष्पे हरिद्रा अभिराम्यामिदं स्तोत्रं यः पठेत् शक्तिसन्निधौ
ஆயுர்பலம் யசோ வர்ஷசோ.
मङ्गलं च भवेत् सुखम्।
அவங்க ஆசைப்பட்டு இதெல்லாம் பார்க்கணும்னு வந்தாங்க. இவங்க தருவம் ஆதீனத்தில் முதல் மாணவன், முதல் முதல்ல எங்களுக்காக ஒரு பாடசாலை ஆரம்பித்தார். ஆதீனம் இருக்காரியா, எங்களுக்காகவே தேவஸ்தான சிவாச்சாரியார் குழந்தை படிக்கணுங்கிறதுக்காகவே ஆரம்பித்து 5வது வருஷம் ஃபைனல் ஸ்டேஜு. நல்லா கோச்சிங் நல்லா கொடுத்துருக்காங்க. கும்பாபிஷேகம் அத்தனை கும்பாபிஷேகத்துக்கு அத்துப்படி 131 இடத்துல ருத்ராபிஷேகம் சன்னியானம் பண்ணார். அத்தனை அத்துப்படி எல்லாம் இவங்க தான் நல்லா சன்னியானம் சொன்னோடனே உடனே அந்த காரியம் செய்யறதுக்கு அவ்வளோ ப்ராக்டிக்ஸ் கொடுத்துருக்காரு. 2 சமாச்சாரம், ஏட்டு படிப்பும் இல்லை, ப்ராக்டிக்கலும் உண்டு உங்களுக்கு. எல்லாம் சொல்லி ஓரளவுக்கு தயார் பண்ணிட்டார். இப்போ தான் எங்களுக்கு எங்கள் பேரண்ட்ஸுக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்குது. இவர் வந்த பிறகு தான் உடனே 6 மாதத்தில் பாடசாலை கட்டி அதுக்கு என்னென்ன ஸ்தாபனம் ரெடி பண்ணி வாத்தியார் உருவாக்கி தேவஸ்தான பசங்க அத்தனை 40 பசங்க படிக்கிறாங்க. நல்லா டெவலப்மெண்ட் ஆகிடுது. அது பெரிய சமாதானம். இங்கே சன்னிதானம் செஞ்சால் ஒரு எங்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கார், என் பிள்ளைங்களே ஒரு ஃப்யூச்சரை கொடுத்துருக்கார். அதெல்லாம் எங்களை உண்மையிலே எதிர்பார்க்கல. நாங்கள்லாம் இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல.
ஆனால் அது எல்லா பசங்க நல்ல டேலண்டாக, வாத்தியார் நல்ல வாத்தியார், ஆகாரம் போஜனத்துக்கு பஞ்சமே இல்லை. இவர் காலத்தில் போஜனத்துக்கு பஞ்சம் அவ்வளோ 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 தன் குழந்தையாக பாவிச்சு, பசங்க எல்லாருமே தன் குழந்தையாக பாவிச்சு எங்கள் ஆதீனம் வந்து அவ்வளோ இதான பசங்களுக்கு உடம்பு பண்ணால் உடனே கூப்பிட்டு கேட்பார், என்ன சார் என்ன ப்ராப்ளம், என்ன சாப்பாடு நல்லா இருக்குதா என்ன, உடனே கூப்பிட்டு தன்னோட அப்பா அம்மா கூட கேட்க மாட்டாங்க, அவர் கூப்பிட்டு கேட்பார், என்னாச்சு, எப்படி இருக்குது, என்ன படிக்க, என்ன. அந்த அளவுக்கு ஒரு அரவணைச்சி குழந்தைய தான் குழந்தையாக தத்தெடுத்துருந்து எல்லா பசங்களையும் படிக்க வச்சார். அது மட்டும் தேவார பசங்க 80 பேர் இருக்காங்க, அவங்களும் அப்படி தான். அது இது இத்தனை வருஷமாக கிட்டத்தட்ட 26 சனி நேரத்தில் நடந்து சில வாத்தியார் அமையலை. இவர் வந்த பிறகு அதை உற்பத்தி பண்ணி பெரிய ஸ்தாபனம் ஆக்கி எங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்து, பசங்களுக்கு நல்ல ஸ்டூடெண்ட் நல்ல நாலேஜை கொடுத்து, இவங்க காலத்தில் 27 தேவஸ்தானம் கும்பாபிஷேகம் ஆகிடுது. தெரியும் பசங்களோட அனுபவ பாடம். இப்போ எல்லாமே எங்களுக்கு தெரியும், அத்துப்படி வச்சுங்களேன். அந்த அளவுக்கு நல்ல ப்ராக்டிஸ் கொடுத்து ஆசைப்பட்டாங்க இங்கே பார்த்து சொல்லணுன்னு. சரி வாடான்னேன். ஒரு அவங்க ஒரு திருப்திக்காக அழைச்சிட்டு வந்தேன். எல்லாம் இப்போ எல்லாம் அதாவது எல்லோருடைய ஆசீர்வாதத்தோடு இன்னும் மேலும் மேலும் பசங்களை வளர்ச்சி அடையணும், சன்னியானத்துடைய அனுகிரகம் நிறைய கிடைக்கணும், அவர் நல்ல ஆயுசோடு இருக்கணும். இப்போ தான் 60 சாந்தி நடந்தது. 60 வயசு சாந்தியில் பார்த்தா 131 கோவிலில் ருத்ராட்சியம் பண்ணிட்டார். அதெல்லாம் பெரிய சாதனை. அது அவர் காலத்தில் 3 வருஷத்தில் 27 கோவில் 30 கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணிட்டார். பெரிய சாதனை. அது யாராலும் முடியாது, ஒரு கவர்மெண்ட் கூட நடத்த முடியாது, ஒரு கவர்மெண்ட் நடத்த முடியாது. அந்த அளவுக்கு நடத்தி ரொம்ப அது அது அவருக்கு கொடுத்த வரப்பிரசாதம். சுவாமி அவருக்கு அந்த ஆயுசை கொடுத்து எங்கெல்லாம் அவர் கொடையில் வச்சுருக்கார். அவர் கொடையில் அங்கே இருக்கும். எல்லாம் நல்லா செய்கிறாரு. நல்லா நேற்றுக்கு சோமவாரத்துக்கு கிட்ட இருந்து எல்லாம் அருமையாக செஞ்சு கொடுத்து கொஞ்சம் கூட அவர் நல்லா செய்யணும், இந்த காரியங்கள்லாம் நல்லா ஸ்ரத்தையாக இருக்கணும், நல்லா இருக்கணும், பூஜை நல்லா இருக்கணும் அப்படி ரொம்ப எதிர்பார்த்து எங்களுக்கு சலுகைகள் நிறையா கொடுத்து அதேமாதிரிலாம் கிடைக்காது எங்களுக்கு வாய்ப்பு இந்த காலத்தில். அவர் காலத்தில் நாங்கள் வாழ்ந்தோன்ற ஒரு சந்தோஷம் எங்களுக்கு, அவ்வளோதான். ஆமாம். அடுத்து சங்காபிஷேகம் நேற்று முடிஞ்சது. தீர்த்த பிரசாதத்துக்கு இந்த சுவாமிகள் இந்த வார்த்தை பேசுவாங்க.